சச்சார் கமிட்டியுடைய அறிக்கை என்ன சொன்னது தெரியுமா? வக்ஃபு ப்ராப்பர்ட்டிக்கு வந்து ப்ராப்பரா திரும்ப வந்து அதை சீரமைக்கணும் அப்படின்னு வக்ஃபு சச்சார் கமிட்டி சொல்லுச்சு. இவன் சச்சார் கமிட்டி பேச்சை கேட்கிறவன். முதல்ல இப்ப ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி போட்டிருக்கானே, முஸ்லிம்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படையில் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அமைக்க வேண்டும் என்று தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்து பாராளுமன்றத்தில் பேசி வருகிறார். எதற்காக? அதானியுடைய ஸ்கேம்ஸை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு. இந்த தேசம் பொதுவான மக்களுக்கு இந்த அறைகோலை விடுகிறேன். இந்த தேசத்தில் இந்தியாவுடைய மிக முக்கியமான போர்ட்ஸ், மிக முக்கியமான ஏர்போர்ட்ஸ், ஹார்பர்ஸ், போர்ட்ஸ் எல்லாம் அதானிமயமாக்கல், அனைத்தும் அதானிமயமாக்கல். அப்பெல்லாம் முஸ்லிம்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அது போன்ற பொது போராட்டங்களில் கலந்து கொள்ள வேண்டும், கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா அங்கிருந்து பொதுமக்களுடைய கவனத்தை திருப்புவதற்கு தான் இந்த waqf amendment bill. டேய், நியாயமா நீ எதை பேசணும்? இந்த நாட்டை கொள்ளையடித்து இந்த நாட்டில் இருக்கிற ஏர்போர்ட், ஹார்பர், போர்ட் எல்லாத்தையும் ஒரே ஆளுக்கு வித்து கொடுத்துட்டு இருக்கிற, அதை எதிர்த்து ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அமைக்க வேண்டும் என்று அனைத்து எதிர்க்கட்சிகளும் தொடர்ந்து குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் அதை பற்றி வாய் திறக்காத நரேந்திர மோடி இன்னைக்கு முஸ்லிம்களுடைய சொத்தை பற்றி வாய் திறக்கிறார்.